மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பனிரெண்டு. நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். Today's Bible verse Isaiah fifty one twelve. I I am he who comforts you. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. போன மாதம் முழுவதும் கூட நீர் எங்களை வழிநடத்தி பாதுகாத்து எல்லா துக்கங்களும் கவலைகளிலிருந்து அப்பா எங்களுக்கு சமாதானத்தையும் ஆறுதலையும் அளித்தது போல இன்றைய இந்த மாதம் முழுவதும் கூட நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி எங்களுடைய தேவைகளை சந்தித்து பாதுகாக்க போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். ஆம் கர்த்தாவே, ஆறுதலின் தேவன் நீரல்லவோ என் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்குவீராக ஆவியானவரே, இறங்கும் ராஜா. இன்றைக்கு கூட அநேக ஜனங்களுக்குள்ள அநேக ஆவியானவரே கவலைகள், துக்கங்கள், இதனால் ஆறுதல் இல்லாம அநேக பேர் சுற்றி கொண்டிருக்காங்க தகப்பனே. எங்கே எங்கே நான் எனக்கு ஆறு ஆறுதல் கிடைக்கும், நான் எங்கே போனால் எனக்கு ஆறுதல் கிடைக்கும்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் கவலையாக இருக்கின்றாங்க என் தகப்பனே. இன்றைக்கு கூட ஆவியானவர் ஆறுதலுக்காக காத்திருக்கோம். ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்க போகிறோம் என் தகப்பனே. ஒவ்வொருவருக்கும் நீ புதிய பலனை கொடுத்து ஆறுதலை அளிக்க போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே, முதலாவது வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா. அப்பா, வாலிப பிள்ளைகளுக்கு தான் அநேக கவலைகள், துக்கங்கள், வேதனைகள். ஆம் கர்த்தாவே, இந்த சத்ரு அந்த வாலிப பிள்ளைகளை அப்ப தவறான வழிகளில் பயன்படுத்துவதற்காக அநேக துக்கங்களையும் கவலைகளையும் அவர்களுக்குள்ள நிரப்பி அவர்கள் ஆறுதல் தேடி அலையும்படியான சூழ்நிலையை உருவாக்கி தவறான மனிதர் மனிதர்கள் இடத்துல போய் அவர்கள் கவலைகளை துக்கங்களையும் கொட்டி அவரோட ஆவியானவர் அந்த தவறான நபருனால ஆவியானவர் அநேக பாவ காரியங்களில் விழுந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனை. இன்றைக்கு கூட ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அன்பு வாலிப பிள்ளைகளே, தவறான மனிதர்கள் இடத்துல உங்களுடைய கவலையும் துக்கங்களையும் நீங்க கொட்டாதீங்க. ஆண்டவர் இடத்துல வாங்க. ஆண்டவர் அவரே நமக்கு ஆறுதல் அளிக்கின்ற தேவன். இப்பொழுது இப்பொழுது உங்களுக்கு கவலைகள், துக்கங்கள், வேதனை எல்லாத்தையும் ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு இருக்க அந்த மனதுல இருக்கிற எல்லா கவலைகளையும் வேதனைகளையும் இன்றைக்கு ஆண்டவர் இடத்துல சொல்லுங்க. நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலை தருவாரு. அது நிரந்தரமான ஆறுதல். மனிதரிடத்தில் போனீங்கன்னா அது நிரந்தரம் அல்ல. அது அந்த நேரத்தில் மாத்திரம் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை தரும். ஆனா தேவன்கிட்ட வந்து நீங்க சொன்னீங்கன்னா நிச்சயமாய் ஆண்டவர் அதுல இருந்து ஒரு பூரண ஆறுதலை உங்களுக்கு அளிப்பாரு. விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே இப்பொழுது இறங்க ராஜா. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. இன்றைக்கு அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அப்ப மன ஆறுதல் தரப்போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. வாலிப பிள்ளைகளே கேளுங்க, கேளுங்க, துதிங்க, துதிங்க, பெற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கு ஒரு பெரிய ஆறுதலை ஆண்டவர் உங்களுக்கு அளிக்க போகின்றார். நீங்க பெற்றுக்கொள்ள ஆயத்தமாய் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல. ஆவியானவரை நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. அப்படியே கூட அப்பா குடும்பங்களில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்திரீகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. அந்த ஸ்திரீகளுக்குள்ள அநேக கவலைகள், துக்கங்கள், வேதனைகள், எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு கூட அநேக ஸ்திரீகள் கவலையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு அன்பு மகளே, அன்பு சகோதரியே, உங்களுக்காக தான் ஆண்டவர் ஆறுதல் அளிக்க உங்களுக்காக தான் இறங்க போகின்றார். இன்றைக்கு விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோட துதிங்க, ஜெபிங்க. மனிதர் இடத்துல உங்களுக்கு ஆறுதல் கிடைக்காது. அது கிடைத்தாலும் அது நிரந்தரம் அல்ல. நீங்க ஆண்டவர் இடத்துல வாங்க, ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதல் தருவாரு. அது நிரந்தரமான ஆறுதல். ஆவியானவர் இப்பொழுது இறங்க என் தகப்பனே, இறங்க ராஜா. ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளுங்க. அன்பு சகோதரியே, கவலையா இருக்கீங்களா? துக்கத்தோடு இருக்கீங்களா? வேதனையில இருக்கீங்களா? இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. உங்க எல்லா மன வேதனையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களுக்கு பெரிய ஆறுதலை இன்றைக்கு கட்டளையிட போகின்றார். பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கீங்களா? அன்பு சகோதரியை பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கீங்களா? ஆவியானவரை இப்பொழுது நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. அப்ப என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு ஸ்திரீகளுக்கும் இன்றைக்கு நீங்க பெரிய ஆறுதல் கொடுத்து கொடுத்து கொண்டு இருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. அன்பு சகோதரியை பெற்றுக்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல. அநேக பேர் இன்றைக்கு ஆறுதல் அடைந்திருக்கிறீர்களே, அதற்கு நன்றி சொல்லுங்க. ஆவியானவரே உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஒவ்வொருவருக்கும் அப்பா ஆறுதல் கொடுத்தீரே, உமக்கு நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.